இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
வணக்கம். ஆஹ் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லி. கற்றோருக்கு மட்டுமல்லங்க, கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான். அது என்னுடைய வாழ்க்கையில தற்பொழுது நிரூபித்து வருகிறார் கர்த்தர். ஆஹ் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் பினான்சியல் அட்வைசர் ட்ரெஷரர் அண்ணனை வந்து பாத்தீங்கன்னா நான் சென்னையில் சென்று சந்தித்தேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்திப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமான நிகழ்வாக நாம் வந்து கடந்து செல்ல விட முடியாது. கடந்த இரண்டு நாளுக்கு முன்பாக தூத்துக்குடி நாசரேத்தில் இருந்த நிலைமை வேறு, இன்று அந்த நிலைமை முற்றிலுமாக மாறி இருக்கிறது. ஆஹ் அண்ணன் அவர்களிடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமது பினான்சியல் அட்வைசர் அண்ணன்ட்ட வந்து நம்ம கேட்டோம். உடனடியாக வந்து நம்மை சந்திப்பதாக சொல்லி ஆஹ் நம்ம என்ன பண்ணாங்க, சந்தித்தாங்க. அதுவும் சாதாரணமா சந்திக்கல, காத்திருந்து, அதாவது நான் காத்திருந்தேன். அங்க போனோன்னு பாத்தீங்கன்னா நீங்க தான் அதன்ராஜ் யூடியூபரா தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துல பேசுறீங்களான்னு சொல்லி என்னை உபசரித்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பேசினாங்க. எங்கள் இதயத்தில் இருந்த எல்லாத்தையும் என்ன பண்ணுனாங்க, நானும் சொன்னேன், அவங்களும் என்ன பண்ணாங்க சொன்னாங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இந்த அளவுக்கு இருப்பது அவர்கள் மிகுந்த கவலை கொண்டார்கள். நிச்சயமாக இது கர்த்தருடைய திருமண்டலம், இது மாற வேண்டும் என்று அவருடைய இதயத்திலே வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் ஏவி இருக்கிறார். ஆஹ் அவர்களை மட்டுமல்ல, நமக்கு உதவி செய்த நமது தேவா காப்ரியல் ராஜன் அண்ணனையும் நான் சந்தித்தேன். அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்து மேல ரொம்ப கரிசனையோட இருக்காங்க. அண்ணனும் திரும திருநெல்வேலியை சேர்ந்தவர். நமது பினான்சியல் அட்வைசர் வந்து பாத்தீங்கன்னா நமது அருகாமையில் உள்ள நாகர்கோவிலை சேர்ந்தவர்கள். எங்க இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருவரையும் சந்தித்தது உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அவர்கள் இருவரும் நமக்கு வந்திருப்பது மிகுந்த ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு எதிர்பாராத மகிழ்ச்சியையும் ஒரு திருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக வருகின்ற காலம் நமக்கு வசந்தமாக மாறும். அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த ஆயர்களை குறித்து பேசினாங்க. அப்போ நாங்க பேசின ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆயர்கள் என்பது பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் செல்கிற வயர் போன்றது. அதை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஏற்கனவே சில டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நமது கமிஷனரி அவர்கள் போட்டிருக்கிறதுனால நம்ம இமீடியட்டா அதை வந்து நம்ம பண்ண முடியாது, ரீஒர்க் பண்ண முடியாது. ஆனாலும் அனைவரையும் வருகின்ற திங்கட்கிழமை வந்து நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், இந்த டைசன் ஆபீஸ்ல இருப்போம், வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே தயவு செய்து இந்த பணிமாறுதல் பெற்ற அனைத்து ஆயர்களும் நீங்க நமது கமிஷனரி அவர்களையும் நமது திருமண்டல பினான்சியல் அட்வைசர் சார் அவர்களையும் வந்து பார்க்கும்படியாக உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்க தெரிவிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதை வந்து இதை ஒரு தகவலாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய குறைகளை, இப்போ உங்கள்கிட்டயும் பாத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர் போட்டவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்க. நான் அதையும் இங்க வந்து நம்மளோட நோட் பண்ண விரும்புகிறேன். உங்களுடைய தெளிவான விளக்கத்தை அவங்களுக்கு நீங்க கொடுங்க. அது போல ஏற்கனவே நாலு பேர் என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களே எந்த விதமான விசாரணை இல்லாம உள்ள எடுத்திருக்காங்க. அதையும் நீங்க சொல்லுங்க. அவர்கள் மேல என்னென்ன குற்ற பின்னணி இருக்கிறது, அவர்கள் மேல வழக்கு இருக்கு, அதையும் நீங்க சொல்லுங்க. ஒரு தெளிவான நிலையை நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்துரைங்கள். கண்டிப்பாக உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அது வந்து செல்லுபடியாகும். நானும் வந்து பாத்தீங்கன்னா கண் மூடிக்கொண்டு யாரையும் ஆதரிக்க மாட்டேன். இருதரப்பையும் விசாரிப்பார்கள். நாம் அதுதான் கேட்டிருக்கோம். நம்மை குறித்து விசாரிக்கிற ஒரு நல்ல மனிதர்கள் நமக்கு கிடைத்திருக்காங்க.
இதுக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலை குறித்தும் பேசினேன். தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கணுமா இல்லைன்னா புதுசா ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிறது சினாட்ல இன்னும் முடிவு பண்ணாம இருக்காங்க. கண்டிப்பாக நமது மாடரேட்டர் அவர்களும் ஜெனரல் செக்ரட்டரி அவர்களும் அது போல பாத்தீங்கன்னா நம்முடைய பினான்சியல் அட்வைசர் அவர்களும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அதுக்காக காத்திருப்போம். அது மட்டுமல்ல, ஆஹ் அது போல இந்த டிரான்ஸ்ஃபர் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. No transfer, no appointment, no promotions கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த டயசிசன் ஆஃபீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னா பினான்சியல் அட்வைசர், அதாவது பொருளாளர் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். ஆனா இப்பொழுது வந்து வேற நபர்கள் கட்டுப்பாட்டில் இருக்காங்க. நிறைய பேர் கையெழுத்து போடாம விடாம ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதே என்ன பண்ணுவோம், நாங்க செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பள்ளிகள் பள்ளிகள் கல்லூரிகள் வந்து மேனேஜர் யார் இருக்குன்னா, அதாவது காலேஜ் பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா கமிஷனரி, அதாவது பிஷப் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் இன்சார்ஜ். ஸ்கூல்ஸ் அனைத்து பள்ளிகளுக்கும் யார் வந்து மேலாளர் மற்றும் தாளாளர்னா அவங்க வந்து நமது பினான்சியல் அட்வைசர் பொருளாளர் தான். அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில அதுதான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லுது. நான் இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு இந்த சைட்ல அதை போட்டிருக்கு, நீங்க பாருங்க. அது போல பிரைமரிக்கு யாருன்னா அங்க இருக்கிற ஆயர்கள். இதுதான் கான்ஸ்டியூஷன், இதுதான். அது போல நமது குறிப்பாக அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இருக்கிற இந்த டயசிசன் ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக நமது பொருளாளர் பினான்சியல் அட்வைசர் சார் அவருடைய கண்ட்ரோல்ல வரணும் அப்படிங்கிறத நான் இதன் மூலமாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆயர்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, வலியுறுத்தி சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்த வாரத்துல இருந்து அவங்க கண்ட்ரோல்ல தான் அது வரணும். அதுதான் நியாயம், அதுதான் நமது கான்ஸ்டியூஷன் படி சரியான ஒரு இது. இங்க போட்டிருக்க மேனேஜர் மேனேஜர் கிடையாது, கரஸ்பாண்டன்ட் கரஸ்பாண்டன்ஸ் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்களுக்கு போட்டது தற்காலிகமானது. அதை நீக்கிவிட்டு உடனடியாக நமது பினான்சியல் அட்வைசர் நமது பொருளாளர் அவர்கள் உடனடியாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் அனைத்து பள்ளிகளையும் கொண்டு வரணும். அது போல பார்த்தீங்கன்னா நமது திருமண்டல அலுவலகத்தையும் கொண்டு வரணும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன். நேற்று தான் சென்னையிலிருந்து கிளம்பி என்ன பண்ணேன், நான் வந்துட்டே திருநெல்வேலியில இருக்கேன். இன்று மாலை நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து நபர்களும் நம்ம ஒரு இடத்துல கூடிய கூடிய நம்ம போறோம், பேச போறோம். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அந்த தொலைபேசி எண் தான் கீழே கொடுத்திருக்கேன். தயவு செய்து இதில் வர்ற விருப்பம் உள்ள மக்கள் மட்டும் தயவு செய்து நான் சொல்றேன், எனக்கு என்ன பொறுப்பு இருக்கோ, எனக்கு என்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருக்காரோ அது போலதான் கர்த்தர் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருக்காரு. இதை உசா உதாசீனப்படுத்தாதீர்கள். குறிப்பாக அந்த எழுபத்தி ரெண்டு பேர் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டிசி மெம்பர்ஸ் நீங்க கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் கொடுக்கறதுக்காங்க, நான் உங்களுக்கு சொல்லணும். அது போல குருவானவர்களும் நீங்க எந்த தயக்கமும் இன்றி வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கான்பிடென்ஷியலா அந்த மீட்டிங் நடக்கும். நீங்க கண்டிப்பாக உங்களுடைய பெயரையும் உங்களுடைய பாஸ்டர்டையும் நீங்கள் சொன்னா மட்டும் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மீட்டிங்ல உங்களை அலோவ் பண்ணுவாங்க. இதுல நிறைய விஷயங்கள் நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்பவும் நான் சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஆண்டவருடைய கட்டளைப்படி நான் ஓடிட்டு இருக்கேன். இந்த திருமண்டலத்துக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஓடிட்டு இருக்கேன். உடனடியாக உங்கள் தொலைபேசி எண்ணை எடுத்து இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். நீங்க வாங்க, நம்ம நல்லா உட்கார்ந்து பேசுவோம். எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல போகிறோம் என்பதை குறித்து பேச போகிறோம். எனவே தயவு செய்து எந்த தாமதமும் இன்றி உடனடியாக இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து இன்று மாலை நடைபெறுகின்ற இந்த திருமண்டல மீட்பு குழுவின் கூட்டத்தில் நீங்களும் கலந்து கொண்டு தயவு செய்து உங்களுடைய ஆலோசனைகளையும் ஆண்டவருக்காக இந்த திருமண்டலத்தை மீண்டும் வழிநடத்தி செல்வதற்கு ஆலோசனை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த மீட்டிங்கில் சந்திப்போம். தொடர்ந்து ஜெபியுங்கள் திருமண்டல மக்கள். நான் சொல்றேன், இப்போ நம்ம வந்து வீதியில இறங்கி போராட வேண்டிய நேரம் இல்ல. நமக்கு கர்த்தர் விசாலமான ஒரு வாசலை திறந்திருக்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா நமது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில இருக்கிற ட்ரெஷரர் அவர்களும் நமது உறுப்பினர் அண்ணன் காப்ரியல் தேவா அவர்களும் என்ன பண்ணிருக்காங்க மூலமாக கர்த்தர் செய்திருக்கிறார். இன்னொன்னு நிறைய மனிதர்கள் நமக்கு நல்லா கொண்டு வருவாங்க. தேர்தல் நடக்கும், நீங்கள் கலங்க வேண்டாம். தயவு செய்து இந்த கூட்டத்தில் அனைவரும் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.